ஓசூர் மாநகராட்சி பேருந்து நிலையத்தில் தூய்மைப்படுத்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி. மாநகரை தூய்மையாக வைத்துக் கொள்ள உறுதியேற்று கையெழுத்திட்ட மேயர் மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி பேருந்து நிலையத்தில் சிஎம்சிஏ தன்னார்வலர் தொண்டு நிறுவனத்தின் என் ஊர் என் பெருமை என்ற இயக்கத்தின் சார்பில் தூய்மை குறித்து விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்தும் விதமாக நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஓசூர் மாநகராட்சி மேயர் எஸ் ஏ சத்யா தலைமை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் பொது சுகாதார குழு தலைவர் என் எஸ் மாதேஸ்வரன் உள்ளிட்டோர் பங்கேற்று மாநகரை தூய்மையாக வைத்துக் கொள்ள ஒவ்வொருவரும் உறுதி ஏற்று கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தனர். முன்னதாக மாநகரை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டி கல்லூரி மாணவ மாணவியர்கள் ஏராளமானவர்கள் மற்றும் பொதுமக்களும் பங்கேற்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தனியார் மருத்துவமனை சார்பில் குப்பைகளை பிரித்து சேகரிக்கும் விதமாக பேருந்து நிலையத்தில் உள்ள கடைகளுக்கு பிளாஸ்டிக் கூடைகள் வழங்கப்பட்டன. பேருந்து நிலையத்தில் தூய்மை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை பொதுமக்களின் பார்வையில் படும்படியாக முக்கிய இடங்களில் அமைத்தனர். இதில் மாணவ மாணவியர்கள் பங்கேற்று ஒவ்வொரு கடைகளுக்கும் விழிப்புணர்வு பதாகையுடன் குப்பை சேகரிக்கும் கூடைகளையும் வழங்கியதுடன் தூய்மை குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி ஆணையாளர் பி மாரிச்செல்வி, துணை mayor C Anandaiah, Meera multi speciality மருத்துவமனை மகளிர் நல சிகிச்சை பிரிவு மருத்துவர் அம்பிகா பாரி, தலைமை மருத்துவ இயக்குனர் டிடிஎஸ் பாரி கோபாலகிருஷ்ணன், 25வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி மல்லிகா தேவராஜ், மாமன்ற உறுப்பினர்கள். இந்த விழிப்புணர்வு நிகழ்வில் அதியமான் பாலிடெக்னிக் மற்றும் பொறியியல் கல்லூரி மாணவர்கள், செயின்ட் பீட் ஜோசப் மகளிர் கல்லூரி மாணவிகள் மற்றும் குடியிருப்போர் நலசங்க நிர்வாகிகள், தன்னார்வலர்கள், தொண்டு நிறுவன ஊழியர்கள், மருத்துவர்கள், மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
எனவே முதலில் இங்கே வருகை தந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் சார்பாக மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய மீண்டும் மீண்டும் நன்றியையும் வணக்கங்களை சொல்லி, இந்த நல்ல ஒரு ஏற்பாடு செய்திருக்கின்ற மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்திற்கும் சம்பந்தப்பட்ட சிஎம்சிஏ அவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கும் மீண்டும் மீண்டும் வணக்கங்களையும் நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.